Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை, நான், ரொட்டி இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சுவையான சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. இந்த சைடிஷை நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நான் செய்த முறையில் அளவுகளோட இந்த வீடியோவை பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம். ஸ்டவ் மேலே கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சதும் ஆறு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் மெலிசாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. வெங்காய மசாலாவுக்கு அப்படி சேர்த்தா தாங்க நல்லாயிருக்கும். இப்போ காரத்துக்கு ஆறு வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு சின்ன துண்டு இஞ்சியை துருவிட்டு சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் மிதமான தீயிலே வதங்கட்டும். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவைக்கேற்ப கால் டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம தக்காளி பழம் ஒரு தக்காளி பழம் மட்டும் சேர்த்துக்க. ஜாஸ்தி சேர்த்திங்கன்னா புளிப்பாக இருக்கும் மசாலா. இப்போ தக்காளி வெங்காயத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் போல் வெங்காயம் தக்காளியை வதங்க வருங்க. ரொம்ப கலர் மாறக்கூடாது. இந்த மாதிரி கண்ணாடி பதம் வந்தால் போதுங்க. இதில் கொஞ்சமாக ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இது மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம கடலை மாவு கரைச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. டீஸ்பூன் கடலை மாவை அரை டம்ளர் தண்ணியில் கட்டிகள் இல்லாமல் கரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். கடலை மாவு சேர்க்கறதுனால பச்சை வாசனை அடிக்கும் அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க. நல்லா கொதிக்க வச்சுட்டிங்கன்னா கடலை மாவுடைய பச்சைத்தன்மை கொஞ்சம் கூட இருக்காதுங்க. இதில் ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். கடலை மாவு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கட்டிப்படும். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே மூடி போட்டு நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் போல் கொதிக்க விடுங்க. இடையில கலந்து கலந்து விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு மூணு நிமிஷம் போல் கொதிக்க வச்சுருக்கேன். நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்கள் மசாலா. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்க்குறேன். லெமன் ஜூஸ் சேர்க்கும் போது நல்லா வெங்காயம் மசாலா நல்லா சுவையாக இருக்குங்க. இதில் கொஞ்சமாக மல்லித்தழையும் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு சுட சுட வெங்காய மசாலோட பூரியை சுவைச்சு அவ்வளோ ருசியாக இருந்ததுங்க. நம்ம நார்மலாக உருளைக்கிழங்கு மசாலா செய்வோம் பார்த்திங்கன்னா அதே சுவையில் இருந்துச்சு. உருளைக்கிழங்கு பதிலாக நம்ம வெங்காயம் சேர்த்துருக்கோம். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் இந்த முறையில் ஒரு வாட்டி வெங்காய மசாலா ட்ரை பண்ணி பாருங்கள்.
பூரி, இட்லி, தோசை, ரொட்டி, சப்பாத்திக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. செய்கிறதுக்கு ரொம்ப சுலபம், அதிகம் டைமும் எடுக்காதுங்க. ஒரு ஏழுலேருந்து எட்டே நிமிஷத்தில் சட்டுன்னு செய்து முடிச்சிடலாம். கண்டிப்பாக இதே முறையில் இதே அளவோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.